இல்லை, இந்த ரோடோட ஃபார்முலேஷனுக்கு முக்கியமாக உதவி என்னன்னா, தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளோ வராங்களோ அது ஈக்குவல் டு கர்நாடகா ஆந்திரா பீப்புள் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
வணக்கண்ணா.
ஆக்சுவலாக அந்த கோயிலோட அமைப்பே பார்த்தீங்கன்னா ரெண்டு படிகள். எல்லாருக்குமே என்ன தெரியும்னா ஃப்ரண்ட் படிகள் ஒட்டி தான் தெரியும். பதிமூணு பேரில் இல்லை ஒரு நிமிஷம் சார், இல்லை சார், பதிமூணு பதிமூணு பேரில் அறங்காவலர் குழு வந்து மூவ் பண்ணி மேக்ஸிமம் பேசிட்டாங்க. பதிமூணு பேரில் டிலே டு
வா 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 வா, வந்துட்டேன் வந்துட்டேன். கோச்சிக்காதீங்க, அடிக்கடி கோவப்படுறீங்களே.
பார்த்து பின்னாடி வா. யாருக்கே
பேருக்காடு போடுமா.
வாங்க.
அண்ணா அண்ணா இப்படி வேணா இப்படி வேணா, உங்களுக்கு எல்லாம் போட்டோ வந்துடும் வேணா.
ஆறுமுசாமி கோயில்.
கோயிலுக்கு போய் போய் பார்த்து.